டோக்கியோவில் இரவு நேர பராமரிப்பு பணி நடந்து கொண்டிருக்கின்றது. என்ன பராமரிப்பு பணி என்றால், பாதாள சாக்கடைக்கான குழாயை மாற்றும் பணி நடந்து கொண்டிருக்கின்றது. பகல் நேரத்தில் செய்தால் மக்களுக்கு இடையூறாக இருக்கும் என்பதால் இரவு நேரத்தில் பணியை ஆரம்பித்து இரவு நேரத்தில் முடித்து விடுகின்றார்கள். ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டும் பணியை செய்கின்றார்கள். இதுதான் சற்று முன்னர் பராமரிப்பு நடந்து முடிந்த இடம். இதற்கும் இதற்கும் வித்தியாசம் இருக்கின்றது பாருங்கள்.